அண்ணா வணக்கங்கண்ணா. உங்ககிட்ட இருந்து சத்தியமா நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைண்ணா. ஆமாங்க, விஜய் அவர்களை பத்தி இப்ப ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அவர் மாநாட்டில் அவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரா இல்லையா, சகோதரிகளோட எல்லா குழந்தைகளுக்கும் நான் தாய் மாமா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை பார்த்து ஃபன்னியா நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேங்க. அண்ணே நீங்க எங்களோட குழந்தைங்களுக்கு தாய் மாமான்னு சொல்லிட்டீங்க, அப்ப அதே மாதிரி சீரெல்லாம் கரெக்டா பண்ணிருவீங்களா அப்படின்னு ஃபன்னியா கேட்டேன். ஆனா இதுக்கு நெகட்டிவ் கமெண்ட் வந்துச்சு பாருங்க. எந்த கமெண்ட்டையுமே படிக்க முடியலங்க. அந்த அளவுக்கு விஜய் ரசிகர்கள் எல்லாம் கொந்தளிச்சு பயங்கரமா நெகட்டிவ் கமெண்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்துட்டு எப்பா கமெண்ட் வரதெல்லாம் நமக்கு சகஜம் தானே, நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரலைனா தான் அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நார்மலாக கடந்து போயிட்டேங்க. கமெண்ட்ஸ் மட்டும் வந்தா பரவாயில்ல, என்னோட இன்பாக்ஸ்ல தேடி தேடி வந்து என்னை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் நீ விஜய் அவர்களை பத்தி போடுற கடைசி வீடியோவா இருக்கணும், இனிமேல் இது மாதிரி பேசிட்டு இருந்தீங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு மரியாதையா இல்லை, ரொம்ப மோசமா படிக்கவே முடியாத அளவுக்கு பீப் பீப் பீப்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து மெசேஜஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே எனக்கு ஒரே ஷாக்கு, என்னையா இது, நானும் 7 வருஷமா எவ்வளவோ வீடியோஸ் போட்டிருக்கேன், எத்தனையோ பேரை விமர்சனம் பண்ணியிருக்கேன், எவ்வளோ விஷயங்கள் வந்து பேசியிருக்கோம். ஆனா இவ்வளோ தூரம் நம்மளை திட்டணுன்றதுக்காண்டி இன்பாக்ஸை தேடி வந்து யாருமே இப்படி மெசேஜ் பண்ணதே இல்லையே, அப்படியே நம்ம சொல்லிவிட்டோம், இப்படி தேடி தேடி நம்மளை வந்து திட்டுறாங்களேன்னு சொல்லி எனக்கே ரொம்ப ஆச்சரியமா போயிருச்சுங்க. ஆனா உண்மையிலே இப்படிலாம் கமெண்ட்ஸ் வரதை பார்த்து ரொம்ப பயமா இருக்குங்க. என்னோட நிலைமையை நினைச்சு இல்ல, விஜய் அவர்களோட நிலைமையை நினைச்சு. ஏன்னா விஜய் அவர்கள் இன்னைக்கு சினிமால இவ்வளோ பெரிய உச்சத்தை தொட்டிருக்காரு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அவர் சினிமால அடி எடுத்து வச்ச உடனே அவர் எல்லாருமே பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்களா? அவர் சினிமாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் மேல எத்தனை விமர்சனங்கள் வந்திருக்கும், அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து பொருட்படுத்தாம கடந்து வந்தனாலதான் இன்னைக்கு சினிமால விஜய் அவர்கள் இவ்வளோ பெரிய உச்சத்தை வந்து தொட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு அரசியல்லையும் வந்து களமிறங்கி இருக்காரு. இப்ப இவர் அரசியல்ல வந்து களமிறங்கினால சினிமால எவ்வளவு தூரம் விமர்சனங்களை சந்திச்சாரோ அதை விட 100 மடங்கு அதிகமான விமர்சனங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்ப அந்த விமர்சனங்கள்லாம் வந்து புறக்கணிச்சு நான் மக்களுக்கு நல்லது பண்ணதான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த விமர்சனங்கள்லாம் தொடச்சு விட்டா மட்டும்தான் அவர்னால அரசியல்ல வந்து சாதிக்க முடியும். ஆனா சாதா விமர்சனங்கள் வைக்கும் போதே அவரோட ரசிகர்கள் வந்து நீங்க எதுக்கு இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்றீங்க, நீங்க இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணீங்கன்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்னு சொல்லி ஆபாசமான கருத்துக்களை சொல்றாங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு அவரோட ரசிகர்கள் மட்டும்தாங்க வந்து ஆதரவு கொடுப்பாங்க. மற்றவங்க ஆதரவு கொடுக்கறதெல்லாம் வந்து கஷ்டம்தான். இப்ப நம்ம இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கே அவங்க நாகரிகமா இந்த மாதிரி நீங்க பேசுறது தப்பு சகோதரி, அவர் அந்த மாதிரி அர்த்தத்துல சொல்லல, அவர் வேற அர்த்தத்துல தான் வந்து சொன்னார் அப்படின்னு நம்மளை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருந்தா நமக்கும் சொல்லி ஒரு ஒரு அபிப்பிராயம் வந்திருக்கும். பரவாயில்ல, அவங்க எவ்வளவு தூரம் நாகரிகமா வந்து விமர்சனத்தை வந்து முன்வைக்கிறாங்க, பரவாயில்ல விஜய் அவர்களுக்கு இந்த அளவுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பெர்செப்ஷன் வந்து மாறும். ஆனா நம்ம ஒரு வீடியோ போட்டதுக்கே நம்மளை இந்த அளவுக்கு வந்து கமெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் மோசமா பேசுறாங்க அப்படின்னா நம்மளுக்கே பலவிதமான யோசனைகளை இது வந்து ஏற்படுத்துதுங்க. ஆனா உண்மையிலே விஜய் அவர்கள் சொல்றாரு பாத்தீங்களா, பாசிசம் கட்சி பாய்சன் கட்சின்னு சொல்லி. ஆனா இவங்க விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொன்னா அதுதாங்க பாசிசம். இப்ப ஒருத்தவங்க ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு கலவையான விமர்சனங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆதரவும் இருக்கும், எதிர்ப்பும் இருக்கும். இதெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு தான் கடந்து போகணும். அதை விட்டுட்டு நீ என்னோட கருத்துக்கு எதிர்ப்பே தெரிவிக்க கூடாது, ஆதரவு மட்டும்தான் தெரிவிக்கணும் அப்படின்றது ஜனநாயகத்துல என்னங்க இது நியாயம்? இதுக்கு பேர் தானே வந்து பாசிசம். அதனால விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப அரசியல்ல களமிறங்குறாரு அப்படின்னா மக்களுக்கு சேவை பண்றதுக்காண்டி வந்திருக்காரு. அவர் ஒன்றும் படம் நடிக்கிறதுக்கு வரல. ஸோ அந்த மாதிரி அரசியல்ல களமிறங்கும் போது நிறைய விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். சாதா யூடியூபருக்கே கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணா அம்புட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது. இதெல்லாம் தாங்கிக்கிட்டு தானே நாங்கள் டெய்லி கடந்து போறோம். அதே மாதிரி ஆணாகப்பட்ட விஜய் அண்ணா அவர்கள் எவ்வளோ பெரிய பொசிஷன்ல வந்து இருக்காரு. அப்ப அவருக்கு எம்புட்டு விமர்சனங்கள் வந்து வரும். அந்த விமர்சனங்கள்லாம் வந்து தாக்கு பிடிச்சி தானங்க வந்தாகணும். அந்த விமர்சனங்கள்லாம் வந்து பொருட்படுத்தாம இவர் அரசியல்ல வந்து களமிறங்கினா மட்டும்தான் விஜய் அவர்கள்னால சாதிக்க முடியும். அதை விட்டுட்டு விமர்சனமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட ரசிகர்கள் திட்டிகிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் அவர்கள்னால அரசியல்ல தாக்கு பிடிக்கவே முடியாதுங்க. அதனால அவரோட ரசிகர்கள் தான் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அவங்கள நம்பி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பண்றாரு. அதனால விஜய் அவர்கள் சக்சீட் ஆகிறதும் ஆகாம இருக்கிறதும் விஜய் ரசிகர்கள் கையில தாங்க வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த வந்து நான் எனக்கு கமெண்ட் பண்ணாங்களா அவங்களுக்கு வந்து ரிப்ளைவா சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.